இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு. நான் வந்து ஒரு நாலு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா குலுக்கி விட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இது ஒரு டூ டேஸ் வந்து நல்லா ஊறணும். அப்பப்போ குலுக்கிட்டு குலுக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நார்த்தங்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக உப்பு போட்டு ஊற வச்சாச்சு. இப்போ இதுக்கான தாளிப்பை செய்யலாம். ஒரு கடாயில் கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடாய் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னையும் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நிறையாவே போடணும், இதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னையும் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஊற வச்ச நார்த்தங்காயை போட்டுக்கலாம். நார்த்தங்காய் போட்டாச்சு. இது ஆல்ரெடி உப்பில் தான் ஊற வச்சுருக்கோம், அதனால் உப்பு போட தேவையில்லை. இது நல்லா ஒரு முக்கால் பதம் வேகட்டும். தண்ணி ஊற்றக்கூடாது, அதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியே இருக்கும். அப்புறம் எண்ணெயிலேயே நல்லா வேகணும். வேகட்டும். அப்பப்போ கலரிட்டே இருங்க. இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு. நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெந்துட்டு இருக்கும்போதே வெந்தயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக வேணாம், ஏன்னா நார்த்தங்காயே கசக்கும், இதுவும் கசப்பு ஏறிடக்கூடாது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அந்த ஈரப்பதமெல்லாம் போயிடுச்சு, நல்லா சுண்டிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு ஈரமே இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கெட்டு போகாது. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.